முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா குட்டி எங்கே வாங்குறதுங்க. எங்கே வாங்குவோன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எப்படி பால் காட்டுறதுங்க, என்னென்ன உணவு கொடுக்கறது, அதெல்லாம் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்னதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி வைக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருக்கிற இடங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து என்னென்ன காட்டணுங்க. ம பார்த்தீங்கன்னா நாம் என்ன தப்பு பண்ணோம். வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu_uzhavan சேனல். நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, இளம் ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்துறாங்களேங்க, அந்த பால் குட்டி, அதெல்லாம் எப்படி இப்போ இழப்பு இல்லாமல் பராமரிக்கிறதுங்க, எப்படி தீவனம் கொடுக்கறது, எங்கே வாங்குறது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஆட்டுக்குட்டி வாங்கினோமுங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு செத்து போச்சுங்க. என்ன காரணத்தால் செத்துது, என்ன தப்பு பண்ணோம், அதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நாங்கள் நிறைய விஷயம் அனுபவப்பட்டதால் தெளிவாக சொல்லியிருக்கிறோங்க. அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, பயன்பெறுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா குட்டி எங்கே வாங்குறதுங்க. எங்கே வாங்குவோன்னு பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்குறது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. சந்தையில் ஏன் வாங்கக்கூடாதுன்னா, அது பார்த்தீங்கன்னா அந்த பால் பவுடரெல்லாம் போட்டு கலக்கிடுறாங்க தண்ணி பால் காட்டுறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா ச நம் அங்கே நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா குட்டி நெகு நெகுன்னு இருக்கும். நாம் வந்து மாட்டுப்பால் காட்டினோம்னா அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீத்தையாகி ஒவ்வொன்று செத்து போகுதுங்க. ஒவ்வொன்று பொழைக்கிறது இல்லை, ஒவ்வொன்று பொழைச்சிக்குதுங்க, அது சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பாதிப்பு வருதுங்க, அது தெப்பு தேற்ற முடியல. அதனால் வந்து சந்தையில் பார்த்து வாங்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்மியாக கிடைக்கிது, ஐநூறுக்கு கிடைக்கிது, எட்நூறுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி போட்டு குட்டி வாங்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா நாலா ஒரு குட்டி வந்து நான் ஒரு ஆடு வந்து நாலு குட்டி அஞ்சு குட்டி போட்டிருக்கோம். அதில் ரெண்டை வாங்கிட்டு வந்து விற்பாங்க. ஐநூறு ஆயிரத்துக்கு அது போன விலைக்கு போட்டுன்னு சொல்லி விற்று போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கிடாதீங்க. வாங்கினா வந்து அதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க. குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கணுங்க. ஊர்க்காட்டில் பார்த்து நேரில் பார்த்து வாங்குங்க. பண்ணையில் அது மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா இருக்குங்க. நாங்கள் எப்படி குட்டி வாங்கினோம்னா, இது பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது குரம்பையாட்டு குட்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. குரம்பையாடுன்னு சொல்லி ஒரு ஐநூறு ஆடு ஆயிரம் ஆடு ஒட்டுக்கா மேய்ச்சிட்டு வருவாங்க. அவங்ககிட்ட நேரில் தான் வாங்கினது. அதனால் அது தப்பு இல்லைங்க. குட்டியெல்லாம் வாங்கும்போது நல்லா தான் இருந்தது. ஒரு மாதம் நல்லா இருந்ததாக இருந்ததுங்க. நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். அந்த தப்புனால தான் அந்த குட்டி இறந்துருச்சுங்க. அது என்ன தப்புன்னு நாங்கள் சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறோங்க. அதனால் நாங்கள் வாங்கினதெல்லாம் கரெக்டாக வாங்கினோங்க. பார்த்தீங்கன்னா குட்டி எப்படி வாங்குறதுன்னு சொல்லி போட்டு பார்த்துட்டோமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி பால் காட்டுறதுங்க, என்னென்ன உணவு கொடுக்கறது, அதெல்லாம் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்னதுங்க.
எங்கள் ஊர் பக்கத்து ஊர் மாட்டு ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொன்னாங்க, மாட்டுப்பால் வந்து டைரெக்டாக காட்டக்கூடாதுங்களாமா. அது பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து அதிகங்களாமா. ஆட்டுப்பாலை விட மாட்டுப்பாலில் வந்து கொழுப்பு சத்து அதிகங்க. அதனால் வந்து நாம் அதை டைரெக்டாக காட்டினோம்னா அதுக்கு வந்து ஜீரண பிரச்சனை வருங்களாமா. அடுத்தது வந்து வயிறு வலி வருங்களாம் குட்டிக்கு. அதனால் வந்து குட்டி இழக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. அதனால் என்னவான்னு சொல்கிறாங்க, சரிக்கு சரி தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க. ஒரு லிட்டர் பால் இருக்குதுங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி அதை க கலந்து காட்டணுங்களாமா. நாம் அப்படி காட்டாட்டியும் போச்சாதுங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு அரை லிட்ரு தண்ணினால ஊற்றி காட்டணுங்க. அப்போ தாங்க குட்டி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? நாம் வந்து இடத்த ஏறணும், சீக்கிரம் பெருசாகும்னு சொல்லி போட்டு அப்படியே பாலை காட்டினோம்னா ஜீரண பிரச்சனை வருங்க. அதனால் குட்டி இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தீவன முறையில் மட்டும்தாங்க நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். அது என்ன தப்புன்னு சொல்லி நாங்கள் கடைசியில் சொல்கிறோங்க. அதனால் மூணு குட்டி இறந்துருச்சுங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க, வீடியோ முழுசாக பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பில்லு கொடுக்குறது அப்படித்தாங்க. கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது, அது கொழுப்பு சத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா புரோட்டீன், புரதச்சத்து, இதெல்லாம் அதிகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது கொடுக்கக்கூடாதுங்க. ஸ்டார்டிங் வந்து இந்த புல் வகையெல்லாம் கொடுத்து பழக்குங்க. ஒரு பத்து நாள் ஆனாவே புல்லு பில்லு கடிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அருகம்பில்லு, இது மாதிரி ஏதோ த இலை பில்லு, இது மாதிரி ஏதோ ஒன்றுங்க பில்லு வகைகள் கொடுத்து பாருங்கள். அருகம்பில் பெஸ்ட்டுங்க. இது மாதிரி பில்லு வகைகள் கொடுத்துங்க முதல் கடிக்கட்டுங்க. அதெல்லாம் கடித்து அப்புறம் கடலக்கொடி கடிக்கட்டுங்க. இதெல்லாம் கொடுத்துட்டுருங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து அதிக பு புரதச்சத்து இருக்கிறது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிற இது வந்து கொடுக்காதீங்க. அது என்னென்னா தட்டை கொழுந்துங்க. இந்த தட்டை கொழுந்து கொழுந்துகள்ன்ற போது அந்த கொழுந்தை போடுவாங்க. அதெல்லாம் வந்து அதிக புரதங்க. நிறையா சாப்பிட்டாவே, பெரிய ஆடே நிறையா சாப்பிட்டா வயிறு வீங்கி ஜீரணமாக செத்துருங்க. அதனால் இதுக்கெல்லாம் அது மாதிரி கொடுக்காதீங்க. ஒரு மாதத்துக்கு எந்த இதுவும் அதிகமாக இருக்கிறத கொடுக்காதீங்க. புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது கொடுக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி எப்படி வைக்கணுங்கன்னா, இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இதெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வைங்க. அடுத்து தவிடு கீது இருந்தால் வைங்க. புண்ணாக்கு ஒரே துளி, ரொம்ப அதிகமாக போடாதீங்க, கொஞ்சமாக போட்டு ஊற வச்சு அதில் கலக்கி வச்சுருங்க. அது வேணும்னா குடிச்சுக்குங்க. ஒரு பத்து நாள் ஆனாவே மறுபடியும் தண்ணி அது வெயில் காலத்துலலாம் நல்லா குடிக்க ஆரம்பிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும், குடிச்சு பழகிக்குங்க. அதனால் நீங்கள் அப்போ வச்சுட்டிங்கன்னா அது வேணுங்கிற போது குடிச்சுக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இருக்கிற இடங்க, சாலை எப்படி சுத்தமாக வச்சுக்கோணுங்க. இந்த மழை ஈரம் இல்லாத மழை காலத்துக்கெல்லாம் ரொம்ப பதனமாக இருக்கணுங்க. அப்போ வந்து ஈரத்துலேயே ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாதுங்க, அடைச்சி வச்சிருக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் அதனாலே நோய் பரவுங்க. இந்த இது வந்து நாம் வாங்கிக்கிறது குரம்பியாடுங்க. அது கூட எல்லாமே காடு மேட்டில் சுற்றுறதாங்க. அது வெயிலில் மழையில் எல்லாமே சுற்றுங்க. மழைக்கெல்லாம் நனைஞ்சிட்டே தான் இருக்குங்களாமா. அதனால நோய் வர்றதுக்கு இது சான்ஸ் கம்மிங்க. ஆனால் என்னென்னா இந்த செம்பிளி குட்டிங்க, செம்பிளி குட்டியெல்லாம் பதனமாக வச்சுருக்கோணுங்க. நோய்க்கு தாங்கவே தாங்காதுங்க. அது பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடணுங்க. அது என்னன்னு கரெக்டாக தெரியல, அது பார்த்துட்டு சொல்கிறேங்க. அந்த தடுப்பூசி வந்து கரெக்டாக போட்டுறணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளாட்டுக்குட்டி, அது கொஞ்சம் நோய்க்கு தாங்குங்க. செம்பிளி குட்டியை விட அது கொஞ்சம் தாங்குங்க. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா ஈரத்துலேயே ரொம்ப நேரம் ஈரத்துலேயே வச்சிருக்கக்கூடாதுங்க. அதனால நோய் பரவுங்க. அதனால இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுருக்கணுங்க. தினம் கூட்டி சுத்தமாக வச்சுருக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மருந்து என்னென்ன காட்டணுங்க. மருந்து பார்த்திங்கன்னா இந்த குடற்புழு நீக்கம் பண்ணணுங்க. அது கண்டிப்பாக பண்ணணுங்க. ஒரு நல்ல மேவு பொறுக்கிற குட்டிக்கு வந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே தாங்க முன் காட்டணும். அதுக்கு முன்னாடி காட்டக்கூடாதுங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகிட்டாவே காட்டணுங்க. அப்போ எவ்வளோங்கன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு எம்எல்லுங்க, சரிங்களா? அது மருந்துக்கு தகுந்த மாதிரி அது நீங்கள் டாக்டர்கிட்ட அப்போதைக்கு கேட்டுக்குங்க, என்ன மருந்து எவ்வளோ அளவு கே காட்டுறதுன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. நாம் வந்து ஒரு எம்எல் காட்டினோமுங்க மாட்டு ஆஸ்பத்திரியில் வாங்கிட்டு வந்து. அது பார்த்திங்கன்னா அது நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த லிவர் டானிக்னு ஒன்று இருக்குங்க. நம்ம வீடியோ கூட போட்டிருப்போம். அது எதுக்கு ப ஊற்றுறதுங்க, அது என்ன பயன்னு சொல்லி அந்த வீடியோவில் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க அந்த லிங்க்கு. அது பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆனால் அதுவும் ஒவ்வொரு எம்எல் காட்டுற ஆரம்பிச்சிருங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் ஒரு ஒரு எம்எல் ஒரு எம்எல் காட்டுங்க. ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்து வரைக்கும் ஒவ்வொரு எம்எல் காட்டுங்க போதும். அதுக்கப்புறம் குட்டி வச்சாக அதிகமாக கற்றுக்கலாங்க. அது எப்படின்னு தெளிவாக அந்த வீடியோவில் போட்டிருக்குறாங்க, அதை போய் பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுக்குங்க அது எதுக்கு காட்டுறது என்னென்னு. இந்த ரெண்டு மருந்து தாங்க. இது கரெக்டாக காட்டிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி எப்படி வாங்குறதுங்க, எப்படி பால் காட்டுறது, சாலையெல்லாம் எப்படி வச்சுக்கணும், இதெல்லாம் பார்த்தோமுங்க. பார்த்தீங்கன்னா நாம் என்ன தப்பு பண்ணோம் அதை தாங்க இப்போ வா பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா நாம் பதிமூணு குட்டி வாங்கினோங்க. குரம்பு குட்டிங்க, எல்லாமே குரம்பு குட்டி. நேரில் போய் பார்த்து தாங்க வாங்கினது. இதுக்கு வந்து நோயின்னு பெருசாக வராதுங்க. அதனால நோயை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இதில் நாங்கள் தீவன முறையில் தான் தப்பு பண்ணிட்டோங்க பால் காட்டுறதுல. என்னங்கன்னா முதல் ஒரு வாரம் வந்து வெறும் பால் தாங்க, மாட்டுப்பால் தான் காட்டிகிட்டு இருந்தோமுங்க. தண்ணி எதுவுமே கலக்காத. அதுக்கு முன்னாடி தெரியாதுங்க, டாக்டர் அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. நாம் வந்து வெறும் தண்ணி கலக்காமல் வெறும் மாட்டுப்பாலை கா காட்டிகிட்டு இருந்தோங்க. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பால் குறைஞ்சது, மாட்டில் வந்து வத்தக்கறவைங்க, அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி போட்டு சரி புண்ணாக்கு தண்ணி காட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சுங்க. சரி ஏதாவது கழிச்சல் இது வருதா என்னென்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எச்சு பண்ணுற போது என்னங்கன்னா எந்த கழிச்சல் இல்லைங்க, அது பாட்டுக்கு நல்லா இருந்தது. குட்டியும் நல்லா பெருசாச்சுங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைங்கன்னா நம் காட்ட காட்ட எந்த பிரச்சனையும் தெரியாதுங்க. குட்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க, நல்லா பெருசாகும், எல்லாத்த விட இருக்கிறத விட பெருசாகுங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா உள்ளே வந்து ஜீரண பிரச்சனை வந்துடுதுங்க, சரிங்களா? ஜீரண பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 திடீர்னு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகிற போது ஜீரண பிரச்சனை எச்சாயிங்க. அது வந்து வயிறு வலி வந்து ஒரு நாலு நாள் சோம்பலாக இருக்குதுங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ரொம்ப வாங்கும்போதே பீத்தையாக இருந்ததுங்க.
கெல்டாடமும் குட்டியாட்டு இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நா பாஞ்சு நாள் முன்னாடியே சீ இறந்துருச்சுங்க. ஒரு நாலு நாள் வந்து சோம்பலாக இருந்ததுங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். டாக்டர் பார்த்துட்டு டெம்பரேச்சர் பார்த்தாங்க. அப்புறம் கழிச்சல் கீது இருந்தான்னு பார்த்தாங்க. டெம்பரேச்சர் நார்மலாக இருந்ததுங்க. கழிச்சல் எதுவும் இல்லை. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தா அவங்களுக்கும் தெரியலிங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பூச்சி மருந்து காட்டிட்டு சத்து டானிக் எழுதி கொடுத்தாங்க. அதை காட்டிட்டு சரி பாருங்க சரியாகுன்னு பார்த்து சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளில் மறுபடியும் நல்லா இருந்ததுங்க, மறுபடியும் இறந்துருச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு நாள் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு குட்டி சோம்பலாக இருந்ததுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வாங்கும்போது இளங்குட்டியாக வாங்கினதுங்க. வாங்கும்போதுலேருந்து நல்லா தான் இருந்ததுங்க. இப்போ வரைக்கும் அந்த குட்டியோட இந்த ரெண்டு வந்து பெரிய குட்டிங்க. நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்தது, நல்லா இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா நாலு நாளைக்கு சோம்பலாக இருந்ததுங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க டெம்பரேச்சர் செக் பண்ணாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பூச்சி மருந்து காட்டிட்டு நீங்கள் எப்பவும் போலயே காட்டுங்க, லிவர் டானிக் இருந்தால் காட்டி விடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளில் மறுபடியும் அந்த ரெண்டு குட்டி இறந்துருச்சுங்க. நல்லா இருந்த குட்டி இறந்துருச்சுங்க. என்ன காரணம்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் மட்டும்தாங்க மாட்டுப்பால் அது தண்ணி கலக்காமல் காட்டினோமுங்க. அதுக்கப்புறம் புண்ணாக்கு தண்ணி குடிக்குதுன்னு சொல்லி போட்டு அதையும் கரைச்சி கரைச்சி புண்ணாக்கு தண்ணியும் கலந்து அடுத்ததுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு புண்ணாக்கு தண்ணி அதிகமாகவும் பால் கொஞ்சம் கம்மியாகவும் ஊற்றி காட்டிகிட்டு இருந்தோமுங்க. வளர்ச்சி நல்லா இருந்ததுங்க. ஆனால் வந்து அதில் உள்ள லிவர் வந்து டேமேஜ் ஆகுதுங்க. அதில் பார்த்திங்கன்னா அதில் கொழுப்பு படிஞ்சு படிஞ்சுங்க ஜீரணமாகாத டேமேஜ் ஆகி அந்த இதனால தாங்க அந்த குட்டி இறந்தது. அதனால் வந்து நீங்கள் வந்து அதிகமாக புரதச்சத்து கொழுப்புச்சத்து இருக்கிற உணவு வந்து ஸ்டார்டிங்கில் கொடுக்கவே கொடுக்காதீங்க இளங்குட்டிக்கு, சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இளங்குட்டி வாங்கவே வாங்காதீங்க. குறைஞ்சது ஒரு மூணு மாதம் குட்டிக்கு மேலே வாங்குங்க. அப்போ தாங்க நீங்கள் பண்ணையை வந்து லாபகரமாக கொண்டு போக முடியும். நாங்கள் பண்ண தப்பை வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்படி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாலில் வந்து புண்ணாக்கு தண்ணி கலக்கிறது இல்லைங்க. பாலில் கொஞ்சம் தண் பாதிக்கு பாதி தண்ணி கலந்து அதில் கொஞ்சம் லிவர் டானிக்கு தினமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேளை மட்டும் ஊற்றி காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல் வாய் வழியாக கொடுத்துட்றேங்க, சரிங்களா? லிவர் டானிக் வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துறது வந்து பழகிக்குங்க. குட்டி வந்து நல்லா இருக்குங்க. அது வந்து லிவர் டானிக் வந்து ஜீரணமாக இருக்க மட்டும் இல்லைங்க, இந்த ஹீமோக்ளோபின் அதிகப்படுத்துறதுக்கு நிறையா அப்புறம் இது இருக்குதுங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப நல்லதுங்க. குட்டி நல்லா வெயிட் ஏறுங்க, துரு துருன்னு இருக்குங்க. அதனால் லிவர் டானிக் வந்து கண்டிப்பாக காட்டிகிட்டே இருங்க. பாலில் வந்து தண்ணி கலந்து நாம் சொன்ன மாதிரி காட்டுங்க. புரதச்சத்து வந்து அதிகமாக கொடுக்காதீங்க ஸ்டார்டிங்கில். ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. திடீர்னு எந்த இதுவுமே அதிகப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்க பண்ணிங்கனாவே குட்டி தெளிவாக இருக்குங்க, எந்த பிரச்சனையும் வராதுங்க. பார்த்தீங்கன்னா குட்டி எப்படி வளர்த்துறேன்னு சொல்லி போட்டு தெளிவாக பார்த்துட்டோமுங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
குட்டி வளர்த்துறீங்க, பண்ண வச்சுக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நாம் நாம் பண்ண தப்பு வந்து யாரும் பண்ணக்கூடாதுங்க. அதனால் நஷ்டமாகக்கூடாது. அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, குட்டி வச்சுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சுடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க.